கீதம் பாடினேன், கீழ்வானம் தேடினேன். செவ்வானமாய் நீ சிரித்தாயடி. உன் செவ்விதழ் அமுதம் பொழிந்தாயடி. செவ்வானமாய் நீ சிரித்தாயடி. உன் செவ்விதழ் அமுதம் பொழிந்தாயடி. வில்லான விழியால் சொல்லெடுத்து தந்தாயடி. கவிதை வரிகளை உந்தன் முகக்கண்ணாடி முறையாய் படிக்குதடி. மாலை மயக்கம் தந்ததடி. உந்தன் வரவே இந்த மயக்கம் தீர்த்ததடி. பல கோடி ஆண்டு ஓடிவிட்டதடி. உன் விழி தேடி வந்ததே அதன் உயிர் பெற்ற நினைவின் காட்சியடி. உந்தன் வரவே இந்த மயக்கம் தீர்த்ததடி. பல கோடி ஆண்டு ஓடிவிட்டதடி. உன் விழி தேடி வந்ததே அதன் உயிர் பெற்ற நினைவின் காட்சியடி.